ஃபுல் வீடியோ வந்து upload. Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து காலையிலேங்க, காலையில் என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாங்க. சாதம் தாங்க செஞ்சுக்கிறேன். நல்லா சுட சுட சாதம் வடிச்சிட்டேங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கஞ்சிங்க, கஞ்சி செஞ்சாச்சு. கஞ்சியும் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால கஞ்சி செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா கடலை மாவுலாம் போட்ட குருமாங்க. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லா இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காராமணிங்க. காராமணி சுண்டல் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாவக்காய் வறுவல். காலையில் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தாங்க செஞ்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டான இட்லிங்க, நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான குழம்பு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அது என்ன குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து இன்னும் ரெடி ஆகிட்டே இருக்குது. குழம்பு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வற்றி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தால் சூப்பர் டேஸ்டியான குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சுண்டக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கூடவே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இன்னும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்லாம் இன்னும் பேக் பண்ணலங்க. இதுக்கப்புறம் தாங்க எந்தெந்த சமையல் யார் யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பேக் பண்ணிக்கலாம். எல்லா சமையலும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சூப்பராக வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. இப்போது யார் யாருக்கு எது எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பேக் பண்ணிக்கலாம்.
லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 லஞ்சுக்கு வந்து இட்லி தான் போட்டு வைக்க போகிறோம். மீதி 2 லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் போட்டு வைக்க போகிறாங்க. சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் குழம்பு எடுத்துன்னு போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இட்லிக்கு வந்து கடலை மாவு குழம்புங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது மதியம் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது ரெசிபி எல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல் செய் சேனலில் அப்லோட் செய்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்த்து இதே போல் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க சுண்டக்காய் வந்து பார்த்திங்கன்னா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு சுண்டல் தாங்க வேக வச்சு வச்சுருக்கேன். காராமணி பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு ரொம்பவே சிம்பிளாக தாளித்து எடுத்துட்டாங்க.
இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சுண்டக்காய் கார குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்ற ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் செஞ்சுக்கிறேங்க. இந்த இடத்துல கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் பார்த்து அதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்திங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் சமைச்சிங்க அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சமையலில் நான் சமைச்சிக்கிற சமையலில் உங்களுக்கு எந்த சமையல் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டக்காய் கார குழம்பு தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சுண்டக்காய் சாப்பிட மாட்டாங்கங்க. இது போல் நம்ம சமைச்சு கொடுத்தங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க.
ஹெல்த்தியாக இருப்போம் சாப்பிட்டு.